பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
திருப்பலி ஒளிபரப்ப உதவுபவர்கள் விக்டர் சகாயராஜ், கெவின் ரோசன் மற்றும் குடும்பத்தினர். ஜே ஹார்டி ஹாப்பி கிருபா 3ஆம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
அன்பு நிறை சகோதர சகோதரிகளை, தனித்திரு, பசித்திரு, விழித்திரு, தன்னாய்வு செய்வதற்குரிய அருமையான சூழல்கள். நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தனித்திருந்து விழித்திருந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் என்று லூக்கா நற்செய்தியாளர் இன்று பதிவு செய்கின்றார். இயேசு நமக்கு இன்று ஓர் எடுத்துக்காட்டாய் வழங்குகின்றார். நாமும் அவரை போல் தனித்திருந்து, பசித்திருந்து, விழித்திருந்து இறை வேண்டலில் ஈடுபட்டு நம்மையை நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். நான் யார்? இயேசு கிறிஸ்து யார்? உண்மையாகவே கடவுளின் மகனாக இயேசு இன்றும் என்றும் நம்மோடு வாழ்கின்றாரா? நமது வாழ்வும் செயல்களும் இயேசு மெசியா உண்மையான கடவுளின் மகன் என்று அறிக்கையிடட்டும் நமது வாழ்வு. அப்பொழுது வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்து என்னில் வாழ்கின்றார் என்ற உண்மையான கிறிஸ்தவ வாழ்வை நாம் வாழ்வோம். அந்த கிறிஸ்தவ வாழ்வில் நாமும் வளர்வோம்.
உண்மையான கிறிஸ்தவ வாழ்வை வாழ்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய நம்முடைய பாவங்களை ஏற்று அதற்காக மன்னிப்பு வேண்டுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நமது பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமீன்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, உம்மையும் பிறரையும் அன்பு செய்வதில் திருச்சட்டத்தின் எல்லா கட்டளைகளும் அடங்கியிருக்கச் செய்தீரே. உமது கட்டளைகளை கடைபிடிக்கும் நாங்கள் முடிவில்லா வாழ்வுக்கு வந்து சேரும் தகுதி பெற எங்களுக்கு நீர் அருள்வீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உமது திருமகனுமாய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.
இறைவாக்கினர் ஆகாய் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. தாரியு அரசனது இரண்டாம் ஆட்சி ஆண்டின் 7ஆம் மாதத்தின் 21ஆம் நாளன்று ஆண்டவரின் வாக்கு இறைவாக்கினர் ஆகாய் வழியாக அருளப்பட்டது. யூதாவின் ஆளுநரும் செயல்தியேலின் மகனுமாகிய செருபாபேலிடமும் தலைமை குருவும் யோசாதாக்கின் மகனுமாகிய யோசுவாவிடமும் மக்களுள் எஞ்சியிருப்போர் அனைவரிடமும் இப்பொழுது நீ போய் இவ்வாறு சொல். இந்த கோவிலின் முன்னைய மாட்சியை கண்டவர் எவராயிலும் உங்களிடையே இன்னும் இருக்கின்றனரால்? இப்போது இது உங்களுக்கு எக்கோலத்தில் தோன்றுகிறது? இது உங்கள் பார்வையில் ஒன்றும் இல்லாதது போல் தோன்றுகிறது அல்லவா? ஆயினும் செருபாபேலே, மன உறுதியோடு இரு என்கிறார் ஆண்டவர். தலைமை குருவும் யோசாதாக்கின் மகனுமாகிய யோசுவாவே, மன உறுதியோடு இரு. நாட்டிலுள்ள அனைத்து மக்களே, ஊக்கம் கொள்ளுங்கள், பணியை தொடருங்கள், ஏனெனில் நான் உங்களோடு இருக்கிறேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். நீங்கள் எகிப்தினின்று புறப்பட்டு வந்தபோது உங்களுக்கு நான் அறிவித்த வாக்குறுதியின்படி உங்கள் நடுவில் எனது ஆவி நிலை கொண்டிருக்கிறது. அஞ்சாதீர்கள். ஏனெனில் படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: இன்னும் சிறிது காலத்தில் நான் விண்ணுலகையும் மண்ணுலகையும் கடலையும் பாலை நிலத்தையும் நடுக்கமுறச் செய்வேன். வேற்றினத்தார் அனைவரையும் நிலை குலைய செய்வேன். அப்போது வேற்றினத்தார் அனைவரும் விருப்பத்திற்குரியவைகளும் இங்கு வந்து சேரும். இந்த கோவிலை நான் மாட்சியால் நிரப்புவேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். வெள்ளி எனக்கு உரியது, பொன்னும் எனக்கு உரியது என்கிறார் படைகளின் ஆண்டவர். இந்த கோவிலின் முன்னைய மாட்சியை விட பின்னைய மாட்சி மிகுதியாயிருக்கும் என்கிறார் படைகளின் ஆண்டவர். இந்த இடத்தில் நான் நலன் நல்குவேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். கடவுளின் மீட்பு செயலுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
கடவுளின் மீட்புச் செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
கடவுளே என் நேர்மையை நிலைநாட்டும், இறை பற்றில்லா இனத்தோடு என் வழக்காக வாதிடும், வஞ்சகமும் கொடுமையும் நிறைந்த மனிதர் கை நின்று என்னை விடுவித்தருளும். கடவுளே நீரே என் ஆற்றல், ஏன் என்னை ஒதுக்கி தள்ளிவிட்டீர்? எதிரியால் ஒதுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும்? பல்லவி.
கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்லுகிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள்.
ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கின்றீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாவது நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இயேசு யார்? நாம் கிறிஸ்துவில் திருமுழுக்கு பெற்று அவரை முழு முதற் கடவுளாய் ஏற்றோம். ஆனால் நமது அன்றாட வாழ்வில் அவர் யார்? அவரை ஒரு சிலர் மகாத்மா காந்தி, புத்தர், மார்ட்டின் லூத்தர் கிங் போன்று அவரை ஒரு பெரியவராக எண்ணுகின்றனர். மற்றும் சிலர் பல தெய்வங்களுள் ஒன்றாக கருதுகின்றனர். அல்லது இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டது போல எலியா, எரேமியா போன்ற இறைவாக்கினருள் ஒருவராக பார்க்கின்றோமா? நமது அன்றாட வாழ்வில் நாம் அடிமைப்பட்டு கிடக்கும் குட்டி குட்டி தெய்வங்கள் அது என்ன? மண், பெண், பொன், பதவி, பட்டம், புகழ், இவற்றோடு ஒன்றாக நாம் நினைக்கின்றோமா? அல்லது நமது தேவைகளில் நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய பெனஃபேக்டராக அவர் கருதப்படுகின்றாரா? ஆம், அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இது எல்லாம் மற்றவர்களின் அல்லது நமது கருத்து கணிப்பீடுகளாக இருக்கலாம்.
அதே ஆண்டவர் இன்று இப்பொழுது நம்மை பார்த்து, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகின்றீர்கள் என்று கேட்கின்றார். புனித பேதுரு இயேசுவை அழைத்தது போன்று, நீர் மெஸ்ஸியா, கடவுளின் மகன், அபிஷேகம் செய்யப்பட்டவர், தெய்வ திருமகன் என்று நாம் ஏற்றுக்கொள்கின்றோமா? ஆம், இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவுமே அறிக்கையிடும் என்பார் புனித பவுல் அடிகளார். எல்லா நாவு மட்டுமன்று, நமது வாழ்வும் நமது வாழ்வினுடைய செயல்களும் அவர் ஆண்டவர், அவர் மெஸ்ஸியா, அவர் தெய்வ திருமகன் என்று அறிக்கையிடட்டும். கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இயேசு மெஸ்ஸியா, உயிருள்ள கடவுளின் மகன் என்பது உண்மையெனினும் புனித பேதுரு கூற்றை இயேசு நினைவுபடுத்துகின்றார். தாம் மெஸ்ஸியாதான், இருப்பினும் தான் பாடுகள் பலப்பட்டு கொலை செய்யப்படவிருக்கும் மெஸ்ஸியா என்கின்றார். இயேசு பேதுருடைய விசுவாச அறிக்கையை ஏற்றாலும் தான் துன்புறும் ஊழியன், தான் துன்புற்று பிறருக்கு வாழ்வளிக்க வந்தவர் என்பதை நினைவுபடுத்துகின்றார் என்று. அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இனிய இயேசு, இன்பம் தரும் இயேசு, உயிர்த்த இயேசு, உயிரளிக்கும் இயேசு, மகிமையுடைய இயேசு என்பதை எளிதாக நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அவர் துன்பப்பட்டவர், துயருற்றவர், பாடுகள் பலப்பட்டவர், சிலுவையிலே மரித்தவர் என்பதை ஏற்பதற்கு கொஞ்சம் தயக்கம் அடைகின்றோம். அதே மூச்சிலே நமது வாழ்வில் எப்போதும் மகிழ்ச்சியை பெற நாமும் மரிக்க வேண்டும் என்பதை நாம் ஏற்பதில்லை. சிலுவையில் உயிர் துறந்த அந்த இயேசுதான் உண்மையிலே உயிர்த்தெழுந்த இயேசு. எனவே நாமும் பிறருக்காக உயிர் துறப்பதில் துன்ப துயரங்களை ஏற்பதில்தான் இன்பம் உண்டு என்பதை நாம் உணர்வோமாக. இன்பமும் துன்பமும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அதைத்தான் நாம் வாழ்க்கையிலே பார்க்கின்றோம். சிலுவையில் இறந்த இயேசுவின் சீடர்கள் நாம் என்பதை உணர்ந்து நமது வாழ்வு சிலுவைகளை வரவேற்போம். நாம் இறைவனை வேண்டியதாலோ அல்லது நமது தகுதியை முன்னிட்டோ இயேசு கல்வாரியில் பலியாகவில்லை. தானே மனமுவந்து தனது அன்பை, தனது இரத்தத்தை அந்த சிலுவையில் கொட்டினார், கல்வாரியில் கொட்டினார். ஆம், சிலுவையே அன்பின் சிகரம். ஆம், அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, இன்று இயேசு தனது இரண்டு கைகளையும் விரித்து "This much I love you", இவ்வளவு நான் உன்னை அன்பு செய்கின்றேன் என்கின்றார் நமது ஆண்டவர். ஆமன்.
இறைவா என்னை ஏற்றருளே, இந்த சிறு பொழுதேனும் ஏற்றருளே. இறைவா என்னை ஏற்றருளே. உமையன்றி கடந்துவிட்ட அநாதையான அந்நாட்கள், உமையன்றி கடந்துவிட்ட அநாதையான அந்நாட்கள் என்றென்றும் எந்நாளிலுமே மறந்துபட்டே அவை ஒளியட்டும். இறைவா என்னை ஏற்றருளே, இந்த சிறு பொழுதேனும் ஏற்றருளே.
சகோதரரே, நாம் ஒப்புக் கொடுக்கும் இப்பலி எல்லாம் வல்ல இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உமது மக்களின் காணிக்கைகளை கனிவுடன் ஏற்றருள உம்மை மன்றாடுகின்றோம். அதனால் நம்பிக்கையோடும் பக்தியோடும் அவர்கள் எவற்றை அறிக்கையிடுகின்றார்களோ அவற்றை விண்ணக அருள் கொடைகளால் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல் மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணி புரிகின்றன. மீட்பு அடைந்தோர் அனைவரும் உம்மை ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் ஒரே இதயத்தோடு உம்மை போற்றுகின்றனர். எனவே வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழ்வுடன் எப்பொழுதும் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை மன்றாடுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட மனமுவந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்து அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்களென எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்குள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் பேராயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமை மிக்க புனித கன்னி மரியாள், அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உமது திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பித்த வண்ணம் நமது பரலோக தந்தையை நோக்கி ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் நம்பியிருக்கும் பேரின்ப வாழ்வையும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உமது திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இவர் நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, இறைவனின் செம்மறி. செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்ற நாம் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நான்
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் பெற்றுக்கொண்ட விண்ணக கொடைகளின் செயலாற்றல் எங்கள் மனதையும் உடலையும் ஆட்கொண்டுள்ள உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். அதனால் நாங்கள் எங்கள் விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்காமல் இத்திருவிருந்தின் பயனுக்கு ஏற்ப வாழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
ஆமென்.
ஆரோக்கிய அன்னையின் அன்பிலும் அரவணைப்பிலும் சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பலி ஒளிபரப்ப உதவியவர்கள்: விக்டர் சகாயராஜ், கெவின் ரோசன் மற்றும் குடும்பத்தினர். ஜே ஹார்டி ஹாப்பி கிருபா மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி இவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டி.